மன்னா, நாங்கள் வரும் வழியில் கடந்து வந்தோமே ஒரு ரப்பர் தோட்டம், நம் அமைச்சருடையது.
அப்படியா?
நாங்கள் வரும்போது கண்ட அந்த
அதுவும் அமைச்சருடையதா?
வேறு யாருடையது?
அப்போது அந்த முன்னால் இருந்த மாளிகை
வேறு யாருடையது?
வேறாருடையதோ?
இல்லை இல்லை மன்னா, மாளிகை அவருடையதுதான். ஆனா அது எழுதியிருக்க பேரு அவருடையதில்லை. அமைச்சர் வேற ரகம், பார்த்து உஷாரு.
ஆலோசகரே, நம்முடைய அரசவை முழுதும் இவ்வளவு சொத்து இருக்குமா?
தற்பொழுது அமைச்சரவையின் சொத்து பொறுப்பு அறிக்கைகள் அனைத்துமே லஞ்ச ஆணைக்குழு வழியாக குடிமக்களுக்கு ஓப்பன் மன்னா.
சபாஸ் ஆலோசகரே, சபாஸ்.
சபாஸ் சபாஸ் இல்லை மன்னா. தற்போது உங்களுடையதும் பிரதமருடையதும் சொத்து பொறுப்பு அறிக்கைகள் கூட ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அறிக்கைகள் நேரத்திற்கு சமர்ப்பிக்கப்படவில்லை என்றாலோ, கொடுக்கப்பட்ட அறிக்கைகள் தவறானவை என்றாலோ அவை சட்டப்படி குற்றங்களாகும். இது அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் அநியாயமான முறையில் பணக்காரராவதை தடுக்கிறது.